Hello friends, welcome back. அனின் Dharamshala மைதானத்திலிருந்து இந்த மேட்ச் ரிவ்யூவை பார்க்க போகிறோம். ஏற்கனவே சீரீஸு 1-1 என சமனாக இருக்கிறது. இப்போது இந்த மூன்றாவது T20 போட்டி ரொம்பவே முக்கியம். மைதானத்தில் வெப்பநிலை 10 டிகிரிக்கும் கீழே போய்விட்டது. குளிர் சும்மா நடுங்க வைக்கிறது. இந்த நேரத்தில் டாஸ் ஜெயித்த நம்ம Suryakumar Yadav கரெக்டாக பவுலிங் சூஸ் பண்ணார். என்றால் இந்த பனியில பந்து நல்லாக ஸ்விங் ஆகும் என்று அவருக்கு தெரியும். இந்தியா பவுலிங் போட ஆரம்பித்ததும் அனல் பறந்தது. Arshdeep சிங்கும் ஹர்ஷித் ராணாவும் அந்த பனிக்காற்றை சூப்பராக யூஸ் பண்ணினார்கள். பந்து மூலை முடுக்கெல்லாம் ஸ்விங் ஆனது. பவர் பிளே முடிவதற்குள்ளேயே சவுத் ஆப்பிரிக்கா நிலைகுலைந்து போய்விட்டார்கள். பேட்டில் பந்து படுகிறதோ இல்லையோ, அந்த குளிர் அவர்கள் கையை பதம் பார்த்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஃபீல்டிங் விரிவதற்கு முன்னாடியே 3 விக்கெட் காலி. எல்லாரும் விழும்போது கேப்டன் மார்க்ரம் மட்டும்தான் தனி ஆளாக நின்று போராடினார். ஒரு வழியாக 61 ரன்கள் அடித்தார். ஆனால் இங்கேதான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கிறது. அதுதான் வெதர் ஃபேக்டர். பொதுவா இவ்வளவு குளிரில் ஸ்பின்னர்களால் பந்தை சரியாக கிரீப் பண்ண முடியாது. விரலெல்லாம் மரத்து போயிருக்கும். ஆனால் நம்ம Kuldeep Yadav உம் வருண் சக்கரவர்த்தியும் எவ்வளவு அழகாக வீசினார்கள் பார்த்தீர்களா? பந்தை பெருசாக டர்ன் பண்ணாமல் சரியான லைனில் போட்டு ரன்னை கண்ட்ரோல் பண்ணினார்கள். இந்த மேட்ச் சவுத் ஆப்பிரிக்கா கையை விட்டு போனது எந்த இடத்துல தெரியுமா? ஹென்ரிச் கிளாசன் அவுட் ஆன அந்த ஒரு மொமெண்ட் தான். இப்போதைக்கு உலகத்திலேயே ஸ்பின் பவுலிங்கை சிதறடிக்கிற ஒரு பேட்ஸ்மேன் என்றால் அது ஹென்ரிச் கிளாசன் தான். அவர் உள்ள வந்து செட்டில் ஆகி அடிக்க ஆரம்பித்தார். ஸ்கோர் 150 தாண்டும் என்று நினைத்தோம். ஆனால் அந்த ஒரு கேட்ஸ் ஆட்டத்தையே மாற்றிவிட்டது. அவர் போனதும் சவுத் ஆப்பிரிக்கா சீட்டுக்கட்டு மாதிரி சரிந்து வெறும் 117 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆனார்கள். 118 ரன் தான் டார்கெட். சாதாரணமா மத்த டீம் இருந்தால் மெதுவாக ஆடி ஜெயித்திருப்பார்கள். ஆனால் இது நியூ Team India. முதல் பால்ல இருந்தே அடிதடிதான். Abhishek Sharma ஸ்கோரை பற்றி கவலையே படவில்லை. நெட் ரன் ரேட்டை ஏற்ற வேண்டும் என்று வெறியோடு ஆடினார். 15 பாலில் 38 ரன்கள். வெற்றி மட்டும் முக்கியமல்ல, எதிரணியை பயமுறுத்த வேண்டும் என்கிற இன்டென்ட் அங்கு தெரிந்தது. கில் ஒரு பக்கம் நிதானமாக ஆட, கடைசியில் சிவம் துபே தன்னுடைய ஸ்டைலில் ஒரு சிக்ஸரோடு மேட்சை முடித்து வைத்தார். 7 விக்கெட் வித்தியாசத்தில் இந்தியா ஜெயித்து சீரீஸில் 2-1 என முன்னிலை பெற்றிருக்கிறார்கள். பவுலிங், பேட்டிங் என எல்லாவற்றிலும் ஒரு முழுமையான ஆட்டம். உங்களுக்கு இந்த மேட்சில் பிடித்த விஷயம் எது? மார்க்ரம் ஆட்டமா, இல்லை அபிஷேக் ஷர்மாவின் அதிரடியா? மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். லக்னோவில் நடக்கப் போகும் அடுத்த மேட்ச் ரிவ்யூவில் பார்ப்போம்.